Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நாம் ஒரு இன்ஸ்டன்ட் இட்லி ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். அரிசி ஊற போடாமல் மாவு அரைக்காமையே சிம்பிளாக நம்ம வீட்டில் ஒரு 15 மினிட்ஸில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இன்ஸ்டன்ட் இட்லி ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம பார்க்க போகிறது வந்து ஓட்ஸ் இட்லி. உன்னை ரெகுலர் ஓட்ஸ் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. மீடியம் ஃபயரில் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓட்ஸு பாருங்கள், நான் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்குது. இது நல்லா ஃப்ரை ஆன உடனே பாருங்கள், இது ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்குது. இப்போ நீங்கள் ஒரு தட்டில் இதை கொட்டி நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து கால் கப்பு ரவை, சாதாரண உப்புமா ரவை, நம்ம அதையும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஓட்ஸ் வந்து இப்போ நல்லா ஆறி இருக்குது. இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஓரளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பவுட்ரு வேண்டாம், ஓரளவுக்கு மீடியமாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பவுட்ரு ஆகி வந்திருக்குது. இப்போ ஓட்ஸ் பவுட்ரு ரெடியாக இருக்குது. இது ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு பேன் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கேஷ்யூ நட்டு, ஒரு அரை ஸ்பூன் வந்து சின்னதாக நறுக்கிய இஞ்சி, ஒரு அரை ஸ்பூன் வந்து சின்னதாக நறுக்கிய பச்சை மிளகா, தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடயே நான் வந்து துருவிய பீட்ரூட்டும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பீட்ரூட்டு பிடிக்கலைன்னா நீங்கள் கேரட் கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக வந்து ஒரு அரை ஸ்பூனு நெய்யும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நீங்கள் லாஸ்ட்டாக நெய் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஓட்ஸ் மிக்ஸ் ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணி வச்சுருந்த ஓட்ஸு ஒரு கப்பு சேர்த்துக்கிட்டோம். கால் கப்பு வந்து வறுத்த ரவையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த வெஜிடேபிள் மிக்ஸையும் இதை கூட சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதுக்கு நம்ம ஒரு கப்பு தயிரும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு முக்கால் கப்பு தயிரும் சேர்த்துருக்கேன். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு கப்பு ஓட்ஸ் எடுத்துருக்கிறேன். அதை ஃப்ரை பண்ணி நம்ம பவுட்ரு பண்ணும்போது முக்கால் கப்பு வந்திருக்குது. அதுக்கு நான் முக்கால் கப்பு தயிர் சேர்த்துருக்கிறேன். இப்போது இந்த நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணால் நல்லா கெட்டியாக ஆயிருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரே முட்டுக்க தண்ணி சேர்க்காதீங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு கெட்டியாக எடுத்துக்குங்க. இப்போ நீங்கள் வந்து இதுக்கு வந்து மாவு சோடா கூட சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மாவு சோடா சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் ஈனோ கூட சேர்த்துக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் இட்லி தட்டுக்கு நான் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறமேட்டு நீங்கள் இட்லி மாவு எடுத்துக்கிட்டு இந்த தட்டுக்கு செட் பண்ணி வச்சுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே இட்லி மாவு எடுத்து செட் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப மாவு தண்ணியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இட்லி வந்து கொல கொலன்னு இருக்கும். ஓரளவுக்கு மீடியமாக பார்த்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் இந்த இட்லியை வச்சுட்டு நீங்கள் 10 to 11 minutes நீங்கள் வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான இன்ஸ்டன்ட் இட்லி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அரிசி மாவு எதுவும் சேர்க்காம இன்ஸ்டண்ட்டாக நம்ம இட்லி ரெசிபி ரொம்ப ஹெல்த்தி கூட, சின்னவங்கலேருந்து பெரியவங்க கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா வந்திருக்குது பாருங்கள். இது இட்லி சாம்பார் சட்னியோட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குது இந்த ரெசிபியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான இட்லி. பாருங்கள், இட்லி நல்லா சாஃப்டாக எவ்வளோ நல்லா வந்திருக்குதுன்னு. நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸும் கொடுத்து அனுப்பலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சுக்கலாம், நைட்டு டின்னராகவும் செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப ஹெல்த்தியான. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து ரவா ஜவ்வரிசி இட்லி. நான் இப்போ இது வந்து கோதுமை ரவை எடுத்துருக்கிறேன். நீங்கள் சம்பா ரவா எந்த ரவை வேணாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். கால் கப்பு வெள்ளை ரவா, நம்ம வறுத்த ரவா, இதையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூடயே நாம் ஒரு கப்பு ஜவ்வரிசி, பாருங்கள் நம்ம பாயசாலை செய்கிறோம்ல அந்த ஜவ்வரிசி ஒரு கப்பு சேர்த்துருக்குறேன். இதுக்கு ஒரு கப்பு தயிர், இது நல்ல கொஞ்சம் புளிப்பாக இருக்கிற தயிரை சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரவா இட்லிக்கு வந்து ரொம்ப தண்ணி தேவைப்படும். நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். இந்த ஜவ்வரிசி நல்லா ஊறணும். அதனால் நம்ம அரை மணி நேரம் இதை நம்ம ரெஸ்ட்டில் வச்சிடலாம். பாருங்கள், அரை மணி நேரம் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது இந்த ஜவ்வரிசி. தண்ணியும் கம்மியாக இருக்குது. இப்போ மறுபடியும் நான் ஒரு அரை கப்பு தண்ணியை சேர்த்துக்கிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு மிக்ஸ். நம்ம ஜவ்வரிசி சேர்த்ததுனால கூட கொஞ்சம் தண்ணி பிடிக்கும். அதனால் பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு ரெடியான உடனே சரியாக இருக்குது. இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிற மாவு சோடை கூட ஒரு கால் ஸ்பூன் மாவு சோடவும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஈனோ பவுட்ரு கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த சேர்த்துக்கிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈனோ பவுடரோட எப்பயுமே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விருப்பப்பட்ட இது கூட கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணியிருந்தால் கருவேப்பிலை கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துருக்கிறேன். இதோட ஸ்மெல்லு ஃப்ளேவரும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்ததாக வந்து நான் இட்லி தட்டில் நல்லா எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நீங்கள் மாவை எடுத்து சேர்த்துக்கிட்டு நீங்கள் வேகிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் ஈனோ பவுட்ரு சேர்த்திங்கன்னா நீங்கள் உடனே நீங்கள் இட்லி வேக வச்சுருங்க. பாருங்கள், ஒரு 10லேருந்து 11 நிமிஷம் வெந்த உடனே இட்லி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப அழகாக, ரொம்ப டேஸ்ட்டாக ஜவ்வரிசி இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தக்காளி சட்னி கார சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியான இட்லி. இதுன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற இட்லி வந்து ரெகுலர் ரவா இட்லி. ரெகுலர் நம்ம உப்புமா செய்கிறோம் இல்லையா, வெள்ளை ரவா, அதோட இட்லி தான். ஒரு கப்பு ரவா எடுத்துருக்கிறேன். இதை நீங்கள் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான இன்ஸ்டன்ட் இட்லி. இதுக்கு ஒரு கப்பு வறுத்த ரவாவுக்கு ஒரு கப்பு கேரட்டு, ஒரு கப்பு தயிர் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இதை நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ரவை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு ரவா, இதுக்கு வந்து ஒரு கப்பு தயிர்.
புளிச்ச தயிராக இருக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு கப்பு வந்து துருவிய கேரட்டும் சேர்த்துருக்கிறேன். இப்போ 2 டேபிள் ஸ்பூனு ஊற வச்சுருந்தா கடலைப்பருப்பும் சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரவா இட்லி வந்து ரொம்ப சிம்பிள் தான், சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் இதை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு இப்போ நான் ஒரு 3/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு இட்லி வந்து டெக்ஸ்சர் ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ண வச்சுருங்க. இப்போ ஒரு தட்டுக்கு எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. ஒரு அரை ஸ்பூன் வந்து ஈனோ பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். ஈனோ பவுட்ருக்கு கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு வாட்டி நல்லா மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி சேர்த்துக்குங்க. இல்லைன்னா மீடியமாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரியே விட்டுருங்க. இப்போ எண்ணெய் தடவி இருந்தால் இந்த இட்லி தட்டில் நீங்கள் 2 2 டேபிள் ஸ்பூனு மாவு எடுத்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. இந்த ரவா இட்லிக்கு கடலைப்பருப்பும் இந்த கேரட்டு சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. சட்னி சாம்பாரோடு சாப்பிடும்போது அப்படியே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் இட்லி ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு 10 to 12 மினிட்ஸில் இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக ஒரு கேரட்டு ரவா இட்லி ரொம்ப நல்லா வந்து இந்த இட்லியும் நீங்கள் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து அனுப்பலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், நைட்டு டின்னருக்கும் சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பெரியவங்களிருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த இட்லியை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து இன்ஸ்டன்ட் ராகி இட்லி. நான் முழு ராகி கொண்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுவி காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கப்பு ராகி பவுட்ரு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 கப்பு வறுத்த வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் சேர்த்துக்கிட்ட ஒரு 3/4 கப்பு தயிரும் சேர்த்துக்கிட்டேன், நல்லா புளிச்ச தயிர். இது கூட நான் மைசூர் தால் வந்து ஊற போட்டு வச்சுருந்தேன். இது நல்லா சிவப்பாக இருக்கும் இல்லை நம்ம சாம்பார் வைக்கிற தால். இது வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. தேவை உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதை சேர்த்துக்குங்க. இல்லைன்னா நீங்கள் கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தாளித்து கூட இது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான வெஜிடேபிள், கேரட்டு, பீட்ரூட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் சிம்பிள் மெத்தடில் காட்டியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்கும் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இதுக்கு மிக்சிங்க்கு தண்ணி வந்து அரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனு ஈனோ பவுட்ரு சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் தடவி இருந்த இந்த இட்லி தட்டுக்கு இந்த மாவை நான் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் மூடி வச்சிங்கன்னா இந்த இட்லி ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்கு. பாருங்கள், இன்ஸ்டன்ட் ராகி இட்லி வந்து ரொம்ப அழகாக வெந்து வந்திருக்குது பாருங்கள். இதுக்கு நீங்கள் தேவைப்பட்டால் தாளிப்பும் போட்டு கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நான் இந்த பூண்டு சட்னி செஞ்சுருக்கிறேன். பூண்டு சட்னியில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ராகி இட்லி எவ்வளோ நல்லா சாஃப்டாக அழகாக வெந்து வந்திருக்குது. இந்த பூண்டு சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குது. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.